அனைவருக்கும் வணக்கம். மாமியார் மருமகன் ஓடிச் சென்ற வழக்கில் திடீர் திருப்பமாக பத்து நாட்களாக தலைமறைவாக இருந்த இவர்கள் திடீரென காவல் நிலையத்துக்கு சென்று சரணடைந்துள்ளனர். கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி நேபாள எல்லையில் கைது செய்யப்பட்ட பிறகு போலீசார் இருவரையும் டாட்டன் காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். இருவரின் காணாமல் போன புகார் மட்ரா காவல் நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டதால் மட்ரா காவல்துறையினர் இருவரையும் அங்கிருந்து அழைத்தும் சென்றனர். இருவரையும் போலீசார் விசாரித்து வந்தனர். அவர்கள் இருவருமே காவலில் எடுக்கப்பட்டதை புறநகர் எஸ்பியான அம்ரித் ஜெயின் உறுதிப்படுத்தினார். விசாரணையின் போது மாமியாரான சப்னா தேவி தனது கணவர் மீது கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்ததாக கிராமப்புற எஸ்பியான அம்ரித் ஜெயின் தெரிவித்திருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலம் அலிகாரை சேர்ந்த சப்னா தேவி என்பவர் தனது மகளுக்கு ராகுல் என்ற வாலிபரை திருமணம் செய்து வைக்க முடிவெடுத்தார். பெண் பார்க்கும் படலம் நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிவடைந்த நிலையில் திருமணத்திற்கு ஒரு வாரமே இருந்தபோது சப்னா தேவி திடீரென மாயமானார். அவர் மாயமான அன்றே ராகுலும் மாயமானார். விசாரித்த போதுதான் வீட்டிலிருந்த மூன்று லட்சம் ரூபாய் பணம் மற்றும் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகளுடன் சப்னாதேவி தனது மகளுக்கு நிச்சயித்த இளைஞருடன், அதாவது மருமகனுடன் ஓடியது தெரிய வந்தது. இதனால் அதிர்ச்சியடைந்த சப்னாதேவியின் கணவரான ஜிதேந்திரா குமார் இது குறித்து அலிகார் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்தார். தனது மருமகனுடன் தனது மனைவி வீட்டிலிருந்த நகை பணத்துடன் மாயமாகிவிட்டதாகவும் அவரை கண்டுபிடித்து தருமாறும் கூறியிருந்தார். இந்த நிலையில்தான் நேபாளம் எல்லையில் பீகாரின் சீதாமருக்கி என்ற பகுதியில் இருவரும் தங்கியிருந்தது தெரியவந்தது. தொடர்ந்து போலீசார் அவர்களை பிடிக்கச் சென்ற நிலையில் அவர்களாகவே உத்தரப்பிரதேசம் வந்து காவல் நிலையத்தில் சரணம் அடைந்தனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையின் போது தனது மருமகனான ராகுலுடன் காதல் ஏற்பட்டதாகவும் திருமணத்திற்கு முன்பு இருவரும் அதிக நேரம் தொலைபேசியில் பேசி வந்த நிலையில் தனது மகளுக்கு பார்த்த நபருடன் தனது கா தனக்கு காதல் ஏற்படும் என தான் யோசிக்கவில்லை எனவும் சப்னாதேவி கூறியிருக்கிறார். எனது மருமகன் நகைகளை எடுத்துச் செல்லவில்லை எனவும் வீட்டிலிருந்து செல்போனையும் இருநூறு ரூபாய் பணத்துடன் மட்டுமே தான் சென்றதாகவும் கூறியிருக்கிறார். தனது கணவரான ஜிதேந்திரா மது அருந்திய பிறகு தினமும் தன்னை அடிப்பதாக சப்னா கூறியுள்ளார். இந்த காரணத்துக்காக அவர் தனது மருமகனான ராகுலுடன் செல்ல முடிவு செய்தாராம். சப்னா தேவியும் காவல் அதிகாரிகளிடம் ஒரு கோரிக்கையும் வைத்தார். அவர் மட்ரா காவல் நிலையத்திற்கு போக மாட்டேன் எனவும் எதிர்ப்பும் தெரிவித்தார். மாமியாரான சப்னா தனது வருங்கால மருமகனுடன் ஓடி போகும் கட்டாயத்தை வெளிப்படுத்தினார். திருமணத்திற்கு சில நாட்களுக்கு முன்பு என் கணவர் என்னை சந்தேகிக்க ஆரம்பித்தார். அவர் ராகுலுடன் தகாத உறவு வைத்திருப்பதாக கூறத் தொடங்கினார். மது அருந்திய பிறகு என்னை அவர் அடிப்பார். பலமுறை விலக்கியும் கணவர் ஒப்புக்கொள்ளாததால் நான் ராகுலிடம் எல்லாவற்றையும் சொன்னேன். அதன் பிறகு இருவரும் சேர்ந்து வாழ முடிவு செய்தோம் என்கிறார் மாமியாரான சப்னா தேவி. மேலும் குடிகாரனான கணவர் தினமும் குடித்துவிட்டு வந்து தன்னிடம் தகராறு செய்ததாகவும் தனது மகளும் தன்னை திட்டிக் கொண்டே இருந்த நிலையில் தொலைபேசியில் பேசிய ராகுல் தான் ஆறுதலாக இருந்தார் எனவும் என்ன நடந்தாலும் பரவாயில்லை, இனிமேல் நாம் ஒன்றாக வாழ்வோம் என கூறி வீட்டை விட்டு சென்றதாகவும் இனி அவர்தான் எனது வாழ்க்கையில் என கூறியிருக்கிறார் சொப்னா தேவி. மேலும் தொலைக்காட்சிகளிலும் பத்திரிகைகளிலும் தங்களுடைய புகைப்படத்துடன் செய்திகள் வெளியான நிலையில் வெளியே தங்க முடியாது, சொந்த ஊருக்கே சென்று விடுவோம் என வந்ததாகவும் அவர்கள் கூறியிருக்கிறார்கள்.
ராகுல் சப்னா இருவரின் குடும்பங்களும் வந்துவிட்டன. ஆனால் இருவருமே ஒன்றாக வாழ்வதில் பிடிவாதமாக உள்ளனர். ஏப்ரல் எட்டாம் தேதி இருவருமே பீகாரில் உள்ள முசாபர்பூரை அடைந்ததாகவும் ராகுல் கூறினார். அவர் அங்கு ஒரு ஹோட்டலில் தங்கி வேலை தேடிக் கொண்டும் இருந்தார். இருப்பினும் ஐந்து லட்சம் மதிப்புள்ள தங்கத்தையும் மூன்றரை லட்சம் மதிப்புள்ள பணத்தையும் எடுத்து சென்றதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மாமியாரும் மருமகனும் மறுத்தும் உள்ளனர். இந்த நிலையில்தான் ராகுல் பற்றி மற்றொரு அதிர்ச்சி தரும் தகவல்கள் வெளியானது. கடந்த ஆண்டு ராகுல் அதே போல மற்றொரு பெண்ணுடன் வீட்டை விட்டு சென்று இரண்டு மாதங்கள் கழித்து திரும்பி வந்தும் இருக்கிறார். ஆனால் அந்த பெண்ணின் வீட்டார் புகார் அளிக்காத நிலையில் தனக்கு திருமணம் நிச்சயித்த மாமியாருடன் எஸ்கேப் ஆகி தற்போது அவரையே மனம் மணந்திருக்கிறார் ராகுல்.